அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருநள்ளாறு அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் sani peyarchi குறித்த தேதிகள் பற்றின விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அதை பத்தின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுமக்கள், அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள், பக்தர்கள் மத்தியில sani peyarchi தொடர்பா பல்வேறு செய்திகள் வெளியாகி வந்துட்டு இருக்கு. குறிப்பா 2025 மார்ச் 29ஆம் தேதியன்று sani peyarchi நடைபெறுங்கிற தகவல்கள் பரவலா வெளிவந்துட்டு இருக்கு. இது தொடர்பா திருநள்ளாறு அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் அருள்மிகு சனீஸ்வர பகவான் புண்ணிய திருத்தலம் வாக்கிய பஞ்சாங்கம் முறையை பின்பற்றுவதை தெளிவுபடுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாரம்பரிய கணிப்பு முறையின்படி 2026ஆம் வருஷத்துல தான் sani peyarchi நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால 29/3/2025 அன்று வழக்கமாக நடைபெறக்கூடிய தினசரி பூஜைகள் மட்டுமே நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. திருநள்ளாறு அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருத்தலத்துல sani peyarchi சம்பந்தமான நிகழ்வு நடைபெறக்கூடிய சரியான தேதி மற்றும் நேரம் பின்னர் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள், அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள் மற்றும் பக்தர்கள் திருநள்ளாறு கோயில்ல பின்பற்றப்படக்கூடிய பாரம்பரிய வாக்கிய பஞ்சாங்க வழிபாட்டு மரபை கருத்துல கொண்டு செயல்படணும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருநள்ளாறு அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருத்தலத்துல வழக்கமாக நடைபெறக்கூடிய தினசரி பூஜைகள் மட்டுமே நடைபெறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.